என்ன தெரியுதா?
ஆ தெரியுதா.
யார்?
அந்த சீனல் தெருவில் பார்த்தோம்ல.
ம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
சரி, நான் உங்களுக்கு அரிசி வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தோம்ல.
ஆ ஆ சரி.
இப்போ நான் அரிசி வாங்கி தரேன். படிப்புக்கு கேட்டிருந்தீங்களா?
ஆ சரிதா.
படிப்புக்கு பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்?
அது நோட்ஸு தான் வரும், கைடு.
சரி சரி, எத்தனை படிக்காங்க?
ஆ 9th படிக்கும்.
நோட்ஸ்னால் வேணும்.
என்ன நோட்ஸ் தான்?
English notes, Tamil notes, social science.
சரி சரி சரி, ரைட், ஓகே.
அது மூணும் போதும்.
சரி, நீங்கள் அப்போ அந்த லைன் போய்கிட்டு இருங்க.
ஆ போய் அந்த ஆபாத் பள்ளிவாசல் கிட்ட இருந்து.
எங்கே நிற்பீங்க கரெக்டாக? சரி, அங்கே நில்லுங்க, நான் அப்போ அங்கிட்டு வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ வாங்கிட்டு வந்து.
சரிங்களா?
ஆ சரி.
சாப்பிட்டீங்களா? ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு தான்.
எப்போ சாப்பிட்டீங்க?
வீட்டுக்கு போயிடுவோம், இப்போ வீட்டுக்கு போயிடுவோம்.
சரி,
என்ன பேரு? பிளாக்கா?
ஈஸி கைடு தானே?
இது டானு.
புரியல.
டான் டான். இது டான் தமிழ். டான் தமிழ் நல்லா இருக்கும்.
சரி ரைட்டு.
தமிழுக்கு வந்து இதில் தான். தமிழுக்கு மேக்ஸிமம் இதுதான் கேட்பாங்க.
சரி, என்னங்க இல்லை, நீங்கள் கேட்ட கைடு இருக்குது.
ஆ சரி.
சரிங்களா? 3 கைடு இருக்குது. சரிங்களா? பிள்ளைக்கு 9th தானே, 3 கைடு இருக்குது.
ஆமாம், 9th தான். ஆ
சரிங்களா? என்னங்க இதில் அரிசி இருக்குது. சரிங்களா? ஏதோ என்னால் முடிஞ்சது. சரிங்களா? என்ன குடிங்கண்ணா.
ரொம்ப நன்றிப்பா.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
துவா செய்தேன்.
நீங்கள் எதுவாக மட்டும் செய்யுங்க ஆண்டவனே, எனக்கு போதும்.
ஆ சரி.
ஏன்னா என்னைய பார்த்து ஒரு 4 பேர் வந்துட்டு உங்களுக்கு உதவுனா எனக்கு சந்தோஷம், அவ்வளோதான்.
ஆ உதவி செய்யணும் கண்டிப்பாக.
சரிங்களா? நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? என்னால் ஏதோ முடிஞ்சது, நானும் வேலை தான் பார்க்கேன்.
ஆ சரிதா சரி. இதே பெருசு தான் தான்.
என்னால் முடிஞ்சது. சரிங்களா?
சரி, அல்லாவோட கிருபை, அவ்வளோதான்.
சரி சரி, பசங்களை நல்லா படிக்க வைங்கண்ணா.
போயிடுவேன், ஊருக்கு போயிடுவேன், அம்பிக்கு போயிடுவேன்.
மேல் படிப்பு எதுவும் தேவைப்பட்டால் நான் உங்களை பார்க்கும்போது உதவி செய்தேன்.
ஆ சரிதா சரி.
சரி சரி.
ஆ குடிங்க குடிங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். குடிங்க குடிங்க. ஒரு பையன் 9th, வேறு
ஒரு பையன் ஃபோர்த்து standard.
ஒரு பையன் 4th படிக்கான்.
4th படிக்கணும். சரி சரி.
பொண்ணு, பெரிய பொண்ணு 10th முடிச்சிட்டா.
10th முடிச்சு.
வேறு எதுவும் சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வாங்கி
இல்லை தான்,
இல்லை வேண்டாம்.
தரட்டுமா?
சாப்பிட வீட்டுக்கு இருக்கட்டும் தான். இதெல்லாம் ஓவராக பண்ணிட்டீங்க, என்ன வேண்டாம் போதும்.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, என்னால் முடிஞ்சது அவ்வளோ, செலவுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஏற்கனவே நிறைய பண்ணிட்டீங்க.
இல்லை இல்லை,
துவா.
இது மேலும் மேலும் பண்ணுவோம்.
நான் அடுத்த டைம் இன்ஷால்லா இன்னும் கொஞ்சம் பண்ணுவேன். பையனோட மேல் படிப்புக்கு எதுவும் உதவி தேவைன்னா நான் உங்களை பார்க்குறேன். பார்க்கும்போது கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
ஆ சரிதா சரி சரிதா.
சரிங்களா? நான் போடுற வீடியோ வந்துட்டு தென்காசி ஃபுல்லாக போகும்.
ஆ
என்னை பார்த்து கொஞ்சம் உதவுவாங்கல்ல உங்களுக்கு.
யூடியூப் சேனலா?
ஆ, FFR ரைடர்னு வச்சுருக்கேன்.
சேனல் பேர் ஓகே.
எனக்கு ஒரு மனசு, அவ்வளோதான்.
நல்லா நன்றி. சரி. ஆ
சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கும் அந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெரியும் தான்.
ஆ சரி.
ஏன்னா இப்போ உங்கள் முகத்தில் அந்த சிரிப்பு பார்க்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய ஆனந்தம்.
அதான்.
குடிங்க குடிங்க. நல்லா படிக்க வைங்கண்ணா. உங்களோட, அதாவது உங்களோட லைஃப்பை மாற்றுறதே உங்கள் பசங்களாக தான் இருக்கணும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம தான், நம்ம பொழப்பு தான் இப்படி இருக்குது. ம் சரி.
புரியுதா உங்களுக்கு? அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவீங்க.
ஆ நான் நல்ல மாதிரி ஆயிடுவேன். சரி.
சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் நினைக்காதீங்க, நாங்கள் இருக்கோம்.
ஆ இருக்குது. ம் சரிதா.
சரிங்களா?
உங்களை மாதிரி ஆட்களை வச்சு தான் நான் இருக்கேன்.
கண்டிப்பாக. சரி சரிம்மா, சரி போயிட்டு வரட்டுமா?
சரிதா.
சரி வா.
பார்த்து போங்கண்ணே. அடுத்தது பார்த்தோன்னா உதவி பண்ணுவேன்.
ஆ.
ஆ சரிதா.
சரி சரிக்கா.
ரொம்ப உங்களை சந்திச்சதில் சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
ஆ சரிதான்.
ஆனால் வெயிலில் இப்படி தள்ளிட்டே போகிறீங்கண்ணா, அதான் கஷ்டம் உண்மையில.
ஆமாம் தான், போயிடும், அவ்வளோதான். நூறோட முடிஞ்சிருவான் வெயில்.
சரி
சரி சரி சரி சரி
100 வரைக்கும் தான்.
சரி, பார்த்துக்கோங்க, நல்லா படிக்க வைங்கண்ணே.
சரி.
ஆ சரிதான்.
அவனுக்கு மேல் படிப்பு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் உங்களை வந்து பார்க்கேன்.
ஆ சரிதா, சரி
அப்போ கண்டிப்பாக எதாவது நான் என்னால் முடிஞ்ச நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
சரிதா, சரிதா.
சரிங்களா?
ஆ ஆ சரி
அவன் நல்லா படிக்க வைங்க. அவன் படித்து உங்களை வந்துட்டு ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும், எனக்கு அதான் ஆசை.
இல்லை,
சரிங்களா?
சரிதா, நான் இங்கே தான் இருப்பேன், பார்த்துப்போம்.
சரி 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 தா.
பையனை இல்லை ஒரு நாள் பார்ப்போம்.
ஆ சரி, கூப்பிட்டு வரேன் ஒரு நாள்.
சரி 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 தா.
ஆ சரி
சரி சரி, வாரேன் தா.
ஆ சரி.
வா.
சரிம்மா, வாரேன். ஆ.